அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் கொரோனா வைரஸ் அதிகரித்து வருவதால் கொரோனாவை கட்டுப்படுத்தும் விதமாக புதிய கட்டுப்பாடுகள் குறித்தும் மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்குறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் கொரோனா தொற்று பரவல் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவில் கேரளா, குஜராத், டெல்லி, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் தொற்று எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. எனவே கொரோனாவை கட்டுப்படுத்த மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி நாடு முழுவதும் ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூன்று பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். அதிகபட்சமாக கேரளாவில் ரெண்டாயிரத்தி ஏழு பேரும், குஜராத்தில் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒரு பேரும், மேற்கு வங்கத்தில் எழுநூத்தி நாற்பத்தி ஏழு பேரும், டெல்லியில் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேரும், மகாராஷ்டிராவில் ஐநூத்தி எழுபத்தி எட்டு பேரும், கர்நாடகாவில் ஐநூத்தி எழுபத்தி மூன்று பேரும், தமிழ்நாட்டில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று பேரும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே கொரோனாவை கட்டுப்படுத்த அந்தந்த மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழகத்தில் கொரோனா தொற்று பரவல் அதிகரித்து வருவதால் பொதுமக்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் கொரோனா, டெங்கு, இன்ஃபுளுன்சா காய்ச்சல் பரவி வருவதால் பள்ளி மாணவர்களுடைய உடல்நிலையை கண்காணிக்கும்படி பள்ளி கல்வித்துறைக்கு சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் காய்ச்சலால் பாதிக்கப்படும் மாணவர்கள் வீட்டிலேயே ஓய்வெடுக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் தற்போது பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இதேபோல் நாளை தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் மழையின் தீவிரத்தை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என்று கூறப்படுகிறது.